Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கேரளாவில் வயநாட்டில் இறந்தவங்க அத்தனை பேருக்காகவும் நம்ம இப்போ ப்ரே பண்ணிக்கலாம். ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பாபாவோட கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நேத்தி தொடர்ச்சியை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நாரத இசைமுறை, சோல்கரின் சர்க்கரை இல்லாத தேநீர், 2 பள்ளிகள், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஷீரடியில் ராமநவமி திருவிழாவை பற்றி 6வது அத்தியாயத்தில் நம்ம குறிப்பிட்டது நூலை கற்போர் நினைவு கூர்த்தறியலாம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் ராமநவமி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எவ்விதம் அத்திருவிழாக்கு முதன் முதலாக நடைமுறை கொண்டு வரப்பட்டது, எவ்வாறு ஆரம்ப வருடங்களில் அவ்விழாவின் போது கீர்த்தனைகள் பாடுவதற்கான ஒரு ஹரிதாசை பெறுவது பெருங்கடினமாய் இருந்தது, எவ்வாறு தாஸ்கனுவிற்கே இவ்விழாவுடைய பொறுப்பை நிரந்தரமாக பாபா ஒப்படைத்தது, அதிலிருந்து தாஸ்கன் அதனை எவ்வாறு வெற்றிகரமாக நிறைவேற்றி கொண்டு வருகிறார், இதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். நாரத இசை, அதாவது பத்ததின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நமது ஹரிதாசர்கள் கீர்த்தனைகள் செய்யும் போது மகிழ்வு நாள் உடைகளையும் முழு உடைகளையும் அணிகிறார்கள். அதாவது ஃபோடோ டர்பனோ ஏதோ ஒரு தலைப்பாகை அணிந்து கொள்கிறார்கள். நீளமான அலைமோதும் கோட், உள்ளே ஒரு சட்டை, தோள்களில் அங்கவஸ்திரம், இடுப்புக்கு கீழே வழக்கமான நீல வேட்டி ஆகியவற்றை அணிகிறார்கள். ஷீரடி கிராமத்தில் ஒரு கீர்த்தனைக்காக தாஸ்கனு ஒரு முறை இவ்வாறு உடை அணிந்து பாபாவிடம் வணங்குவதற்காக சென்றார். பாபா, நல்லா இருக்கு மாப்பிள்ள, இவ்வளோ அழகாக உடை அணிந்து நீ எங்கே போய் கொண்டிருக்க அப்படின்னு கேட்டாராம். கீர்த்தனை செய்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அப்போது பாபா, இச்சிறு அலங்கார பொருட்களாம் எதற்கு? கோட்டு, அங்கவஸ்திரம், குல்லாய் முதலிய எல்லாவற்றையும் எனக்கு முன்னால் கழற்றிவிடு என்று கூறினார். தாஸ்கனுவும் உடனே அவற்றை எடுத்து பாபாவின் பாதத்தடியில் வைத்தார். அதிலிருந்து கீர்த்தனை செய்யும் போது தாஸ்கனு இடுப்புக்கு மேல் ஒன்றும் அணிவதில்லை. கைகளில் ஒரு ஜதை சப்ளா கட்டை, கழுத்தில் மாலை இவற்றுடனே எப்போதும் இருந்தார். எல்லா பாடல்களும் கை கொள்ளும் முறையுடன் இது ஒத்ததாய் இல்லை. ஆனால் இதுவே மிக சிறந்த மிக தூய வழியாகும். கீர்த்தனை பதவிகளை படைத்துருவாக்கிய நாரதரே மேல் உடம்பிலும் தலையிலும் ஏதும் அணியவில்லை. தம் கைகளில் வீணை ஏந்தி இடம்தோறும் அலைந்து திரிந்து கடவுளின் புகழை பாடினார். அடுத்து சோல்கரின் சர்க்கரை இல்லாத தேநீர். புனே, அகமத் நகர் ஜில்லாக்களில் பாபா அறிந்து கொள்ளப்பட்டார். ஆனால் நானா சாஹிப் சாந்தோர்கர் தனது சொந்த தனிப்பட்ட முறையிலான உரையாடல்களாலும் தாஸ்கனு தனது மிக உயர்வான கீர்த்தனைகளாலும் கொங்கணத்தில் பாபாவின் புகழை பரப்பினார்கள். உண்மையில் தாஸ்கனுதாம் அவரை கடவுள் ஆசீர்வதிப்பராக தமது அழகிய ஒப்புவமற்ற கீர்த்தனைகளால் அங்கே இருந்த ஏராளமான மக்களை பாபாவினால் பயனுறும்படி செய்தார்.
கீர்த்தனைகளை கேட்டு வந்த மக்கள் வெவ்வேறு சுவையுள்ளவர்களாய் இருப்பர். சிலர் ஹரிதாசின் அறிவாழத்தை அல்லது புலமையை விரும்புவர். சிலர் அவரது அபிநயங்களையும், சிலர் அவரது பாடலையும், சிலர் அவரது விகட நகைச்சுவைகளையும், சிலர் அவரது துவக்க வேதாந்த வியாக்கரணங்களையும் மற்றும் சிலர் அவரது முக்கிய கதைகளுமாய் பலர் பலவிதமாக ஆர்வம் கொண்டிருப்பர். அவர்களுள் மிக சிலரே கீர்த்தனைகளை கேட்பதன் வாயிலாக ஞானிகளிடத்தோ கடவுளிடத்தோ நம்பிக்கையும் பக்தியும் பெறுகிறார்கள். ஆயினும் தாஸ்கனுவின் கீர்த்தனைகளை கேட்கும் அவைகளது மனங்களின் விளைவு மின்சாரமாகும். அது அஞ்சனமாகவே இருந்தது. கீழ்கண்ட ஒரு நிகழ்ச்சியை இப்போ நம்ம பார்க்கலாம். தாஸ்கனு ஒரு முறை தானோவில் கோபீஸ்வரர் கோயிலில் சாய்பாபாவின் புகழை பாடி கீர்த்தனை செய்து வந்தார். அவையோர்களுக்குள் சோல்கர் என்பவர் சிவில் கோர்ட்டில் ஒரு தற்காலிக ஊழியராக வேலை பார்த்து வந்த ஏழை ஆவார். மிகவும் கவனத்துடனும் தாஸ்கனு கீர்த்தனையை அவர் கேட்டு பெரிதும் உருகி போனார். அவர் அங்கேயே அப்போதே மனதால் பாபாவுக்கு வணக்கம் செலுத்தி விரதம் எடுத்துக்கொண்டு பின்வருமாறு கூறினார். பாபா, நான் என் குடும்பத்தை காப்பாற்ற இயலாத ஒரு ஏழை. தங்களது அருளால் நான் இலாக்காவிற்குரிய தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர உத்தியோகம் பெற்றால் ஷீரடிக்கு சென்று தங்கள் பாதங்களில் விழுந்து தங்கள் நாமத்தினால் கற்கண்டை விநியோகிப்பேன். இது நிறைவேற்றதுக்குரிய நல்ல அதிர்ஷ்டம் இருந்ததால் சோல்கர் பரீட்சையில் தேர்வு பெறவே செய்தார். எவ்வளவு விரைவோ அவ்வளவு நலம் என்பதாக தனது விரதத்தை நிறைவேற்றுவது ஒன்றே அவருக்கு எஞ்சியிருந்தது. பெரும் குடும்பத்தை தாங்க வேண்டிய ஏழை மனிதர் சோல்கர். அவரால் ஷீரடி பயணத்திற்கு நேரம் செலவை தாங்குதல் இயலாது. தானே ஜில்லாவில் உள்ள நானோ காட்டையோ அல்லது சக்கரியாத்ரி மலைத்தொடரையோ கூட ஒருவன் எளிதில் கடந்துவிடலாம். உம்ப்ரோ கோட்டை, அதாவது வீட்டின் தலைவாயிலை ஒரு ஏழையின் மனிதன் கடப்பது என்பது மிக மிக கடினமானது. எவ்வளவு விரைவில் தனது விரதத்தை பூர்த்தி செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவில் பூர்த்தி செய்து ஆவலும் கவலையும் ஊற்ற சோல்கர் தனது செலவை குறைத்து சிக்கனப்படுத்தி பணத்தை சேகரிக்க தீர்மானித்தார். தனது உணவிலும் தேநீரிலும் சர்க்கரை உபயோகிப்பதில்லை என முடிவு செய்து தேநீரை சர்க்கரை இன்றே அருந்த தொடங்கினார். இவ்வாறாக அவர் சிறிது சிறிதாக பணம் சேகரிக்க இயன்றதும் ஷீரடியை வந்தடைந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார். அவர் பாதங்களில் வீழ்ந்தார். ஒரு தேங்காயை அர்ப்பணித்தார். தனது விரதப்படி அந்த கரண சுத்தியுடன் கற்கண்டை விநியோகித்தார். பாபாவிடம் அவரது தரிசனத்தால் தான் மிகவும் மகிழ்ச்சியுற்றதாகவும் அன்றைய தினத்தில் அவரது ஆசைகள் பூர்த்தியாயின என்றும் கூறினார். தன்னுடைய விருந்து உபசரிப்பாளராகிய பாபு சாஹிப் ஜோக்கருடன் சோல்கர் மசூதியில் இருந்தார்.
விருந்து உபசரிப்பாளரும் விருந்தினருமாகிய இருவரும் எழுந்து மசூதியை விட்டு புறப்பட போனபோது பாபா ஜோதிகிடம் பின்வருமாறு கூறினார். அவருக்கு, அதாவது உமது விருந்தினருக்கு சர்க்கரை நிறை முழுமையாய் கரைக்கப்பட்ட தேநீரை கொடுப்பீர். இத்தகைய உட்கருத்து வலஞ்செறி சொற்களை கேட்டு சோல்கர் மிகவும் மனதுருகி போனார். வியப்பால் செயலிழந்தார். அவரின் கண்கள் கண்ணீரால் பனித்தன. மீண்டும் பாபாவின் பாதங்களில் விழுந்தார். தனது விருந்தினருக்கு அளிக்கப்பட வேண்டிய தேநீரை பற்றிய வழிநெறியை கேட்டு ஜோகும் ஆச்சரியமடைந்தார். ஸோ விருந்தாளிக்கு சர்க்கரை போட்டு டீ கொடுங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டவுடனே, பாபா சொன்னதை கேட்டவுடனே இவங்களுக்குள்ள ஒரே ஆச்சரியம். ஏன்னா இத்தனை நாளாக அவர் காசு சேர்க்கணுன்றதுனால தன்னுடைய தேநீரில் சர்க்கரை எடுத்துக்கல, சர்க்கரை கூட எடுத்துக்காம கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஷீரடிக்கு வந்தார். இப்போது பாபாவே அவர் வந்து விருந்தினருக்கு காஃபியில் சர்க்கரை போட்டு கொடுங்கன்னு சொன்னால் இது பாபாவுக்கு எப்படி தெரியும்ட்டு இவங்கெல்லாம் ஆச்சரியம் அடைந்து பார்க்குறாங்க. தமது சொற்களின் மூலம் சோல்கரின் மனதில் நம்பிக்கையும் பக்தியும் தோற்றுவிக்க பாபா விரும்பினார். அவருடைய விரதப்படி தாம் கற்கண்டை பெற்று கொண்டதையும் உணவில் சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது என்ற அவரது ரகசிய தீர்மானத்தையும் தாம் முழுமையாக அறிந்திருப்பதாக அது அஞ்ஞனம் இருந்தபடியே பாபா குறிப்பிட்டார். பாபா கூறியதன் பொருளாவது, என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை நீட்டுவார்களானால் உடனே இரவும் பகலும் உங்களுடன் கூடவே நான் இருக்கிறேன். இவ்வுடம்பின்பால் நான் இங்கேயே இருப்பினும் 7 கடலுக்கு அப்பால் நீங்கள் செய்வதையும் நான் அறிவேன். இந்த பரந்த உலகின் கண் நீங்கள் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். நான் உங்களுடனே இருக்கிறேன். உங்களது இதயமே எனது இருப்பிடம். நான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறேன். உங்களது இதயத்துள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இதயத்திலும் இருக்கும் என்னையே எப்போதும் வணங்குவீர்களாக. என்னை இஞ்ஞனமாக அறிபவர் உண்மையிலே ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆவார். இவ்வாறாக எவ்வித அழகிய முக்கியமான நீதி பாபாவினால் சோல்கருக்கு உபதேசிக்கப்பட்டது. அடுத்து 2 பள்ளிகள். 2 சிறிய பள்ளிகளின் கதையுடன் இவ்வத்தியாயத்தை நம்ம முடிச்சுக்கலாம். ஒரு முறை பாபா மசூதியில் அமர்ந்திருந்தார். ஒரு பக்தரும் அவர் முன்னர் அமர்ந்திருந்தார். ஒரு பள்ளி டிக் டிக் துடிப்பதை விளைவித்தது. ஆச்சரியத்தால் உந்தப்பட்ட அவர், பள்ளியின் இத்துடிப்பு ஏதேனும் பின்விளைவு காட்டுதல் குறித்ததா? அது நல்ல அடையாளமா அல்லது தீய சகனமா என்று பாபாவை கேட்டார். அப்பள்ளியின் சகோதரி அதனை பார்க்க அவுரங்காபாத்திலிருந்து வந்து கொண்டிருப்பதாயும் அதனால் அப்பள்ளி மிகவும் மகிழ்ச்சியுற்றிருக்கிறது என்றும் பாபா கூறினார். பாபா சொல்வதன் அர்த்தம் புரியாமல் அவர் மௌனமாய் அமர்ந்திருந்தார். உடனேயே அவுரங்காபாத்திலிருந்து குதிரையில் ஒரு பெருந்தகை பாபாவை பார்க்க வந்தார். அவர் மேற்கொண்ட பயணத்தை தொடர விரும்பினார். ஆனால் அவரது குதிரை பசியாய் இருந்தபடியால் நகர்வதாக இல்லை. அதற்கு கொள்ளு தேவைப்பட்டது. கொள்ளு கொண்டு வருவதற்கு தனது தோளில் இருந்த ஒரு பையை எடுத்து தூசியை போக்குவரத்திற்காக தரையில் அடித்தார்.
அதிலிருந்து ஒரு பல்லி விழுந்தது. எல்லோர் முன்னிலையிலும் அது சுவரில் ஏறியது. கேள்வி கேட்ட பக்தரிடம் அப்பள்ளியை நன்றாக கவனிக்கப்படி பாபா கூறினார். அது உடனே தனது பெருமையான நடையுடன் தன் சகோதரியை நோக்கி சென்றது. நீண்ட காலத்திற்கு பின்னர் இரண்டும் சந்தித்தன. ஒன்றை ஒன்று முத்தம் கொடுத்து கட்டி அணைத்து கொண்டன. சுற்றி சுற்றி ஓடி வந்து அன்பால் நடனம் ஆடின. ஷீரடி எங்கே இருக்கிறது? அவுரங்காபாத் எங்கே இருக்கிறது? குதிரையிலிருந்து மனிதர் பள்ளியுடன் எங்கனம் அவுரங்காபாத்திற்கு வந்தார்? இரண்டு சகோதரிகள் சந்தித்து பேசுவதை எங்ஙனம் பாபா முன்னாலேயே தீர்க்க தரிசனம் செய்தார்? இவையெல்லாம் உண்மையிலே மிகவும் ஆச்சரியமானதும் பாபாவின் எங்கு நிறைய பேரறிவையும் அனைத்தையும் உணரும் ஆற்றலையும் மெய்ப்பிப்பதாகும். பிறர் சேர்க்கை. எவர் ஒருவர் இவ்வத்தியாயத்தை பக்தியுடன் படிக்கிறாரோ அல்லது தினமும் கருத்தூன்றி பயில்கிறாரோ சத்குரு சாய்பாபாவின் அருளால் அவரது அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்படும். எனவே சாயியே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். தொடர்ந்து நாம் இந்த கதையை படிச்சுட்ருக்கோம், கேட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தொடர்ந்து நம்ம பயணிப்போம் இறையருளோட. மீண்டும் நான் உங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.